எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் இலக்கியா. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து ஏன் ALP கற்றுக்க ஆரம்பித்தேன்னா, நான் வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் கற்றுக்க ஆரம்பித்தேன். பதில் சொல்லணும் இன் the sense prediction பார்த்து சொல்லணும் அதுக்காக இல்லை. ஸோ நான் எனக்காக என்ன என்னை வந்து ஆஃபனாக கேள்வி கேட்டவங்களுக்கு நான் பதில் சொல்லணும். என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, சில பர்சனல் காசஸ்னால நான் ஒரு செவன் டு எயிட் இயர்ஸ் என் அப்பா அம்மாவோட தான் இருக்கேன், என் குழந்தைகளோட. ஸோ என் சொந்தக்காரங்க அவங்கள சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து நம்ம இப்போ நல்லா இருக்கோம், முன் ஜென்மத்தில் என்ன பண்ணமோ தெரியாது, ஸோ அந்த காரணத்துக்காக தான் நமக்கு இப்போ இப்படி ஒரு லைஃப் இருக்குது, அப்படி அமைஞ்சிருக்கு இப்படி அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து அப்படி என்ன நமக்கு அவ்வளோ நல்லாவா இல்லை நம்மளோட ஜாதகம், அவ்வளோ நல்லாவா இல்லை நம்மளோட கிரக அமைப்புகள் அவ்வளோ நல்லாவா இல்லை. ரெண்டாவது எங்கே போய் அஸ்ட்ராலஜி பார்த்தாலும் ஜாதகம் பார்த்தாலும் அது சரியில்லை இது சரியில்லை, அப்படிதாம்மா இருக்குது அப்படிதாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு நானாக பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சேன். ஸோ ALP வந்து எனக்கு என் அம்மா தான் சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க எதுக்கு சொன்னாங்கன்னு தெரியாது. பட் என் அம்மா சொன்னால் நான் கண்டிப்பாக செய்வேன். ஸோ என் அம்மா சொன்னங்காட்டிக்கு தான் நான் ALP சேர்ந்து படித்தேன். இப்போ ALP சேர்ந்து படித்ததுக்கப்புறம் நான் என்ன நான் ரியலைஸ் பண்ணேன்னா, என்னோடய ஜாதகம் நல்லா தான் இருக்குது, என்னோடய ஜாதகத்தில் இருக்கிற கிரக கட்டங்களில் இருக்கிற கிரக பகவான் நல்லா தான் இருக்கார். ஸோ அவங்க பார்க்குறவங்க தான் சரியில்லை, யோசித்தது தான் சரியில்லை அப்படின்னு சொல்லுவேன் நான். இப்போ வந்து நான் அவங்கக்கிட்ட போல்டாக சொல்கிறேன், நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சிருக்கீங்க, என் ஜாதகமும் நல்லா தான் இருக்குது, என் கிரக அமைப்புகளும் நல்லா தான் இருக்குது, நீங்கள் யோசித்த விதமும் நீங்கள் பேசுகிற விஷயந்தான் சரியில்லை. ஏன் எப்படி நல்லா இருக்குது, எப்படி உனக்கு எப்படி தெரியும், யார் சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் ALP சேர்ந்து படிங்க, உங்களுக்கும் புரிஞ்சுக்கும்னு நான் சொன்னேன். ஸோ அந்த இடத்துல நான் போல்டாக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு எல்லாத்துக்கும் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பதில் சொல்லக்கூடிய அந்த தைரியத்தை எனக்கு ALP கொடுத்தது. ரெண்டாவது வந்து நான் லைஃப்பில் மூணு பிரின்சிபல் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறேன். ஒன்று வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது, நமக்கும் கீழே உள்ளவர் கோடி, இதுவும் கடந்து போகும். இப்போ நான் லைஃப்பில் ஃபோர்த் பிரின்சிபலாக எதை ஆட் பண்ணியிருக்கேன்னா, இனிமேல் நம்ம டவுட்டுனோ இல்லை எனக்கு ஒரு சந்தேகங்கிற வார்த்தையே லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத என்னோடய ஃபோர்த் பிரின்சிபலாக இப்போ இந்த thirty more than twenty five டேஸாக நான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. நான் அவங்கள்ட்டே அதான் சொல்கிறேன், ஸ்கூல்லையே போய் கிளாஸில் ஏதாவது உங்களுக்கே கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் வந்து டவுட் இருக்குது கொஸ்டின் தான் கேட்கணும், எனக்கு ஒரு டவுட் இருக்குதுன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம கேள்வி அப்படின்னு கேட்கும் போதே கண்டிப்பாக அதுக்கான பதில் நமக்கு கிடைக்கும். டவுட் இல்லை எனக்கு ஒரு சந்தேகம்னு கேட்டால் அது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் அப்படிங்கிறது வந்து நான் இது மூலயமா ரொம்ப ஸ்ட்ராங்காக உணர்ந்தேன். ஸோ ஸ்ட்ராங்காக அதை நான் அக்ரியும் பண்ணுறேன்.
இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நான் வந்து இப்போது சமீபமாக பர்சனலாக ஒரு ஃபோர் இயர்ஸாக ஒரு கேஸ் ஒன்று கோர்ட்டில் போய்கிட்டு இருந்துச்சு, என்னோடய பர்சனல் இதை வச்சு. ஸோ அதுக்கு வந்து முடிவெடுக்க முடியாமல் அது தள்ளி தள்ளி போய் அப்படி இப்படின்னு ஒரு ஆசிலேஷன் மைண்டோடு இருந்தது. இப்போ இந்த ALP படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா என்னோடய ஜாதகத்தை நானே பார்த்ததில்ல. ஸோ ஜாதகர் தான் முக்கிய முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது என் ஜாதகத்தில் கிளியர் கட்டாக இருக்குது. அப்போது அந்த இடத்துல நான் எடுத்த ஒரு முடிவு இன்றைக்கி எனக்கு ஜட்ஜ்மெண்ட்டாக மாறி இருக்குது. ஸோ அதை நினச்சி நான் ரொம்பவே ப்ரௌட், என்ன நானே நினச்சி ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். இன்னொன்று, நாம் கடந்து போகிற பாதைகள் எப்படியா வேணால் இருக்கலாம், நம்ம போய் சேரக்கூடிய இடம் எங்கேயா வேணால் இருக்கலாம், ஆனால் நாம் அதில் எப்படி நடந்து போகணும்னு ஒன்று இருக்குது. ஸோ நான் இவ்வளோ நாள் கடந்து வந்த பாதை வந்து ரொம்ப கரடு முரடாகவும் ரொம்ப வலிகளும் வேதனைகளும் நிறைஞ்சதாக இருந்தது. இப்போ இந்த ALP படித்ததன் மூலமாக இனிமேலும் அதே பாதையில் நான் பயணிக்க நேரினாலும் அதில் எப்படி கால் வச்சு போகணும்னு இப்போ எனக்கு தெரியும். எங்கே நிதானமாக போகணும், எங்கே யோசித்து போகணும், எங்கே திரும்பணும், எங்கே போகக்கூடாது அப்படிங்கிறத என்னால் தெரிஞ்சுக்க முடியும். இன்னொன்று பார்த்திங்கன்னா, இது மட்டும் இல்லாமல் நான் pothuvudaimoorrthy சாருக்கு ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் மட்டும் இல்லாமல் என் என்னோடய பெண் குழந்தைகள் ரெண்டு பேரும், எனக்கு அப்புறம் வர ரெண்டு சந்ததிகள் வந்து ரொம்ப சரியான பாதையை தேர்ந்தெடுத்து போவாங்க. அவங்களோட வாழ்க்கையில் அவங்க சரியாக இருக்கிறதுக்கும் இதுக்கும் நான் அவங்களுக்கு கைடாக ஒரு கைட் பண்ணி அக்சஸ் பண்ணுறதுக்கும் இது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமாக படுது ALP. ஸோ இந்த இவ்வளோ பெரிய ஏஎல்பிங்கிற ஒரு பெரிய வரப்பிரசாதத்தை கொடுத்த pothuvudaimoorrthy சாருக்கு வந்து நான் சிரம் தாழ்ந்து ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ அவருக்கு என் காலம் என் ஆயுசு இருக்கிற வரைக்கும் அவருக்கு நன்றி சொன்னாலும் அது மிகையாகாது. நான் கும்பிடுற முருகனுக்கு அடுத்தபடியாக நான் அவரை பார்க்குறேன் சீரியஸ்லி. செகண்டரி, நான் எனக்கு கிளாஸ் எடுத்த அத்தனை டீச்சர்ஸ்க்குமே ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்கிறேன். ஸோ ரொம்ப பெரிய பெரிய thanks அவங்களுக்கு. ரொம்ப அழகாக ரொம்ப எளிமையாக ஒரு இப்போ எனக்கெலாம் ஜாதகம்னா என்னன்னு தெரியாது, அதில் ஏ டு இசட் தெரியாது, பிள்ளையார் சொல்லி கூட தெரியாது சீரியஸ்லி ஸ்பீக்கிங். பட் இவ்வளோ தெளிவாக என்னோடய வாழ்க்கையில் ஒரு முக்கிய முடிவெடுக்க எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னா, அது எனக்கு பார்க்க தெரிஞ்சிருக்குன்னா அந்த ஒரு ஒரு குருமார்களும் எனக்கு கற்றுக் கொடுத்தது தான். ஸோ என்றைக்குமே நான் அந்த அத்தனை குருக்களுக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ என்னோடய பெரிய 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 பணிவான நன்றி அவங்களுக்கு நான் இங்கே பதிவிடணும்னு நினைக்கிறேன். மூணாவது சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப ஈஸி அண்ட் அக்சசபிள். நம்ம டேட்டு டைமு அந்த டீட்டெயில்ஸ் போட்டால் உடனே நமக்கு கிடைக்கும் என்ன ஏது. ஸோ இதுக்கு மேக்ஸ் தெரியணும், படிக்க தெரியணும், அதெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம ஒரு ரெண்டு மூணு விஷயங்களில் சின்ன சின்ன ப்ரெடிக்ஷன்ஸோ இல்லை நம்மளோட இது மாறினாலும் பட் சாஃப்ட்வேர் வந்து நமக்கு துல்லியமாக கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி இது இந்த வயசுக்காரங்க தான் இல்லை, படிக்க தெரிஞ்சவங்க தான் இல்லை, கம்ப்யூட்டர் தெரிஞ்சவங்க தான் இல்லை, அதெல்லாம் இல்லாமல் சாஃப்ட்வேர் எல்லோரும் அக்சஸ் பண்ணுற மாதிரி ஈஸி, ரொம்பவே எப்படி சொல்கிறது, ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஸோ அந்த சாஃப்ட்வேர் டிசைன் பண்ண டீமுக்கு நான் என்னோடய ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். லாஸ்ட் பட் லாஸ்ட் நீட் நான் இவரை சொல்லியே ஆகணும். என்னோடய coach Mister Manikandan sir from Kumbakonam. அவருக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய thanks சொல்கிறேன். ஏன்னா.